கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் ஏழு பதினைந்து. குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அல்லேலூயா. இந்த வசனத்துடைய பிற்பகுதி, தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நாம் இந்த சத்தியத்தில் நாம் அறிந்து கொள்கிற காரியம், நாம் என்ன நினைக்கிறோமோ, மற்றவர்களுக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கே வந்து சேரும். பைபிளில் பார்க்குறோம், ஆமான்னு சொல்லி ஒரு மனுஷன் யூத குலத்தை அழிக்கும்படிக்கு, மொர்தெகாயை அழிக்கும்படிக்கு அழிக்கும்படிக்கு திட்டம் தீட்டினான், தூக்கு மரத்தை செய்து வைத்தான். ஆனால் என்ன நடந்து சொல்லி பார்க்கும்போது, இந்த ஆமான் என்பவன் ராஜாவுக்கு விரோதமாய் எழும்பினதை உண்மையாக இருந்த அந்த வாசல் காவல் காக்கிற மொர்தெகாய் எஸ்தர் ராஜாத்திக்கிட்ட சொல்லி, ராஜாத்தியை அரசனுக்கிட்ட சொல்லி அங்கே பார்க்கிறோம். அந்த மொர்தெகாய்க்காக செய்த தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கிலே போடுவித்தார்கள். ஆகவே பாருங்கள், தான் செய்த அந்த தூக்கு மரத்தில் தானே தூக்கி போடப்பட்டான். ஆகவே ஒருபோதும் நாம் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு, தீங்கு நினைக்காதபடிக்கு நல்லதையே நாம் நினைப்போம். ஆமானை போல அல்ல, மொர்தெகாயை போல நாம் நன்மையாய் காரியங்களை செய்வோம். கர்த்தர் நம்மை நமக்கு வருகிற ஆபத்துகளில் நம்மை விடுவித்து பாதுகாத்து நடத்துவார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய வார்த்தை மாறாதது. ஆகவே எச்சரிப்பின் வார்த்தை இன்றைக்கு நாம் கேட்கிறோம். ஆகவே இந்த எச்சரிப்பின் வார்த்தை நாம் கேட்டு நம்ம கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. மற்றவங்களுக்கு நம்ம கேடு நினைக்கும் போது எங்களுக்கு அந்த கேடு வந்து எங்களுக்கு சேரும் சொல்லி அது ஆமானுடைய நிகழ்ச்சியை குறித்து அறிந்து கொள்கிறோம். அப்படி ஆமானை போல இல்லாதபடிக்கு மொர்தெகாயை போல நாங்கள் நல்லவர்களாய், நல்ல காரியங்களை சிந்திக்கிறவர்களாய், செயல்படுத்துகிறவர்களாய் இருக்க உதவி பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.